மூத்த நடிகர்கள் எல்லாம் வயசாகி போய் பல் உழுந்து போய் தாடி வந்து சாகர நிலைகள்லாம் நடிக்கிறதுனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கான்.
சினி ஃபீல்டு வேற, அரசியல் வேற. அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவமும் தேவைப்படும், வயசும் தேவைப்படும். சினிமாவில் அப்படி இல்லைங்களே.
ரெண்டுமே ஒன்று தான். அரசியலாக இருந்துக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், என்னதான் இருந்தாலும் அந்த இளைஞருக்கு இருக்கிற வேகம் வந்து வயசு முதியோருக்கு இருக்கிறது கம்மி.
இப்போ கவர்மெண்ட் இருக்கிற ரிட்டையர் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு டைம் வச்சு வயசானவங்களுக்கு ஓரம் கட்டணும்.
அவருக்கு வயசாயிடுச்சுன்னா ஒதுங்கிடும்னா அப்போ அவர் வந்து வீட்டில் படுத்த படுக்கையாக இருக்க சொல்கிறீங்களா?
அவர் மோடி கூடவும் போனார், கட்சியில் லேடி கூடவும் போனார். இப்போ கட்சி சுடுகாடு தான் பார்ப்பாரு.
பொதுமக்களோட கலந்து இருக்கிறதுனால அதுக்கு வயசு கண்டிப்பாக தேவைதான்.
ஆனால் இங்கே அரசியலில் இருக்கிறவனுங்க இவங்க ஒன்றாம் நம்பர் திருட்டு பசங்க.
நடிச்சிட்டு இருக்கணும், அவர்லாம் போனால் தானே இளம் வயதுல இருக்கவங்க உள்ள வருவாங்க அப்படின்னு duraimurugan, அமைச்சர் duraimurugan சொல்றாரு. நீங்க சொல்லுங்க இது சரியா?
அதுக்கு duraimurugan என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, அதை பற்றி ரஜினியே சொல்றாரு. அவர் duraimurugan என்ன சொன்னாலும் எனக்கு கோபமே கிடையாது, அது சகிச்சு தான் எங்களுக்குள்ள, நான் ரொம்ப நாள் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறாரு. நேற்று பேட்டி பார்த்தேன் நான் நியூஸில். ஆமாம், அவர் சொல்றதுனால நான் ஒன்றும் தப்பாக நடிக்க மாட்டேன், கோவப்பட மாட்டேன்.
பொதுவாக வந்து இந்த இளம் வயதர்கள் வரணும் அப்படின்றது அரசியலையும் சரி சினிமாவிலையும் சரி, வயசானவங்கலாம் போயிட்டு கொஞ்சம் புது ரத்தமா வரணும் அப்படின்றாங்களா, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சொல்கிறாங்க.
அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது பார்க்குறது வரவேற்பு கொடுக்க வேண்டியது தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு 70 வயசு தாண்டிடுச்சு ரஜினிக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால வந்து இப்போ அவர் ஒரு தான் நடிக்கிறன்ற மாதிரி சில தயாரிப்பாளர்கள் அவரை தான் கூப்பிடுறாங்க, பண்ணுறாங்க. வேறு ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம சொல்லி அவர் ஒதுங்க போகிறதும் கிடையாது, நம்ம சொல்லி அவர் வந்து நடிக்க போகிறதும் கிடையாது. அவர் விருப்பப்பட்டால் தான் எதுவும் செய்ய முடியும். அதான் உண்மை.
அரசியலில் இந்த மாதிரி வயசான அமைச்சர்கள்லாம் போயிட்டு புது ரத்தம்லாம் அமைச்சராகணும் அப்படின்றாங்கல்ல, அது சரியா?
அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படி ஒரு கேட்டாக்க எங்களுக்கு பழைய ஆள் தான் வந்து சில இள வயதுங்களை இப்போ சேர்க்க முடியும், உறுப்பினர் கார்டு கொடுக்க முடியும், அதை பண்ண முடியும், இதை பண்ண முடியும் தான் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க? அதான் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அது எல்லாருமே இள வயது வேணும் வேணும்னு சொன்னாக்கன்னு அப்புறம் கட்சி வந்து பலப்படுத்த முடியாது, அனுபவசாலி வேணும் இல்லையா அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் வந்து நம்ம ஒன்றும் சொல்லி யாரும் ஒதுங்க போகிறதும் கிடையாது, நம்ம சொல்லி யாரும் சேர போகிறதும் கிடையாது. விருப்பப்பட்ட விஜய் கூட போய் இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அது அவருடைய விருப்பம் தான். அது தமிழ்நாட்டில் வந்து யாரும் தடுக்கவும் முடியாது. அவங்க விருப்பம் நடிக்கிறதும் நடிக்காத போகிறதும் அரசியல் ஆரம்பிக்கிறதும் அது வந்து தமிழ்நாட்டினுடைய அவங்களுடைய உரிமை.
வலிக்கெல்லாம் வந்துருச்சு, இன்னும் எதுக்கே நடிச்சிட்டு இருக்கிறா, நீ எல்லாம் போனா தானே புதியவர்கள் வருவாங்க அப்படின்னு அமைச்சர் சொல்றாரு, சரியா அது?
இப்போ நாங்கள் ஓடுறதா இல்லை வயசானவங்க ஓட முடியாது இல்லையா? புரியுதா? என்னதான் இருந்தாலும் வயசு வயசு தான், இல்லை வயசு துடிப்பாக செயல்படுவாங்க எதுலேயுமே, புரியுதா? ஏன்னா அவங்க வயசு முதியோர் சில இதில் நல்லது செய்வாங்க, சிலது அவங்களுக்கு மெயின் செட்டிங் இருக்காது. அதே நேரம் இளைஞர் அப்படி இல்லை, ஒரு துடிப்பாக ஆர்வமாக ஒரு மேல் படி ஏறணும்னு நினைப்பாங்க. அதுதான் முக்கியம்.
இப்போ சினிமாவிலையும் சரி அரசியலிலும் சரி
இது ரெண்டுமே ஒன்று தான், ரெண்டுமே ஒன்று தான். அரசியலாக இருந்துக்கட்டும் சினிமாவாக இருக்கட்டும், என்னதான் இருந்தாலும் அந்த இளைஞருக்கு இருக்கிற வேகம் வந்து வயசு முதியோருக்கு இருக்கிறது கம்மி தான்.
அனுபவம்னு ஒன்று இருக்குங்களா?
இப்போ அனுபவம் அனுபவம் சொல்லிக்கிட்டு இருந்தா இளைஞர் எப்போ அனுபவம் ஆகுறது? புரியுதா? நான் அனுபவசாலி அனுபவசாலி சொல்லிக்கிட்டு தான் தெரியலாம். ஆனால் இளைஞருக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தா தானே அது ரூட் தெரிஞ்சவங்களுக்கு ரூட்டு தெரிஞ்சுடுறோம், ரூட்டு தெரியாதவங்களுக்கு போனால் தானே அது ரூட்டை கற்றுக்க முடியும். புரியுதா? மேடு பள்ளங்கள் வரதான் செய்யும். போய் அதில் களத்தில் இறங்கணும் இளைஞர்கள், அவங்க தான் முக்கியம். என்னதான் இருந்தாலும் எதுக்கு இப்போ 15 குறிப்பிட்ட வருஷம் கழிச்சோன்னா வண்டியை ஓரம் கட்டணும்னு சொல்கிறாங்க. டூ வீலருக்கு காரோ எதுக்கு இத்தனை வருஷம் தான் ஓடணும், இதுக்கு மேலே ஓரங்க அது என்ன பண்ணுறாங்க? அது போல் அது சினிமாவாக இருக்கட்டும் அரசியலாக இருக்கட்டும் ரெண்டுமே ஒரே ஓகே தான். இளைஞருக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும்.
சரிங்க.
அது என்ன கூட இருக்கணும், அவ்வளோதான். வழிகாட்டியாக இருக்கணும். புரியுது? அதனால அவங்கள குறை சொல்லலை நாங்கள், அவங்களும் அனுபவசாலிங்க, அவங்கக்கிட்ட அது வழியை எடுத்துகிட்டு போகணும். இப்போ பெத்த அப்பா பிள்ளைகிட்ட வழி சொன்னாதான், நல்லது கெட்டது சொன்னாதான் புரியும். அப்பா நானே பார்த்துக்கிறேன் நானே பார்த்துக்கிறேன்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு என்ன தெரியும்? வாத்தியாராக இருக்கணும் அவங்க. ஸ்டூடெண்ட்ஸ் போல் இளைஞருக்கு தான் வாய்ப்பு கொடுக்கணும். ரொம்ப நன்றி.
அவர் வந்து யாரையும் நடிக்க வேணாம், நான் மட்டும் தான் நடிக்கணும்னு சொல்லவே இல்லையே. அவருக்கு வயசாயிடுச்சுன்னா ஒதுங்கிடும்னா, அப்போ அவர் வந்து வீட்ல படுத்த படுக்கையா இருக்க சொல்றீங்களா? அவருக்கு ஆர்வம் இருக்குதுன்னு நடிக்கிறாரு. அதை நாம ஏன் குறை சொல்ல முடியும்?
இதே அளவுல அரசியலுக்கும் சொல்றாங்கல்ல.
இதே அளவுக்கு தான் அரசியலுக்கும் சொல்றாங்க. நிர்வாகம்ன்றது வேற, அவருடைய தனிப்பட்ட முறைன்றது வேற. அவர் வந்து தனிப்பட்ட முறையில நடிச்சு அவரு நடிக்கிறாரு. அதனால மக்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அரசியல்ன்றது பொதுமக்களோட போய் நேரடியாக சந்திக்க வேண்டியது இருக்கும், பொதுமக்களை போய் பார்க்க வேண்டியது இருக்கும், நேரடியாக அரசு திட்டங்களை செயல்படுத்த வேண்டியது இருக்கும். அதனால பொதுமக்களோட கலந்து இருக்கிறதுனால அதுக்கு வயசு கண்டிப்பா தேவைதான்றதை நான் சொல்லுவேன். நான்
அனுபவம்னு ஒன்று இருக்குல்ல, அரசியலுக்கு அனுபவம்னு ஒன்று தேவை தானே.
அனுபவன்றதை விட மக்களுக்கு என்ன செய்யணுன்றது வந்து முதல்ல நினைக்கணும். அனுபவங்கள் வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ் அவங்கெல்லாம் படிச்சுட்டு வந்து அவங்க கிட்ட தான் ஒப்பீனியன் கேட்குறாங்களே தவிர, ஜஸ்ட் இவங்க வந்து கையெழுத்து போடக்குள்ள தான் இருக்கிறாங்க. அனுபவம்ன்றது பார்த்தீங்கன்னா, முதல்ல மக்களுக்கு யார் யாருக்கெல்லாம் நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களாம் அனுபவசாலின்னு தான் நான் சொல்லுவேன். ஒரே ஒருத்தரை வச்சு அனுபவம் சொல்ல மாட்டாங்க. இப்போ அமைச்சரவை கூட்டம்னு ஒன்று கூடுறாங்க. அமைச்சரவை கூட்டத்தில் அவங்கவுங்க உள்ள கருத்தை சொல்கிறாங்க, அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அனைத்து கட்சி கூட்டம்னு சொல்கிறாங்க, அதில் ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ இது வந்து ஆலோசனை பண்ணி தான் எல்லாருமே பண்ணுறாங்களே தவிர யாரும் தனிப்பட்ட முறையில் எடுக்கலையே அது.
இப்போ அரசியல் வேற, சினிமா வேற. அரசியலுக்கு அனுபவம் தேவையில்லை, இதுதான் இளையவர்கள் தான் வேணும்.
கண்டிப்பாக ஆமாம், கண்டிப்பாக வேணும். ஏன்னா அப்போ இருக்கிற டெக்னாலஜி வேறு, இப்போ இருக்கிற டெக்னாலஜி வேறு.
இப்போ இருக்கிறவங்க எல்லாம் ஐடி படிச்சவங்க வந்து இப்போ 40 வயசு 50 வயசில் இருக்கிறவங்களுக்கு 60 வயசில் இருக்கிற ஐடி கம்பெனியில் வேலை பார்க்க முடியுமா? முடியாதுல்ல. அப்போ இப்போ இருக்கிற ஏற்ற டெக்னாலஜி பண்ணி தானே நம்ம டெவலப்மெண்ட் பண்ண முடியும். அப்போ அப்பத்தி இருக்கிற டெக்னாலஜி வச்சு நம்ம இப்போ டெவலப் பண்ணால் நம்ம முன்னேற முடியுமா?
ஆமாங்க, வயசானவங்க ஓரம் கட்டிடணும். நம்மளை மாதிரி இளம் வயசுங்கெல்லாம் வரணும். வயசாகி போச்சு 70 மூத்த உறுப்பினர்னு சொல்லி ஓரம் கட்டிடணுமே தவிர 70 வரைக்கும் தான் டைம். இப்போ கவர்மெண்ட் இருக்கிற ரிட்டையர் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு டைம் வச்சு வயசானவங்களுக்கு ஓரம் கட்டணும், இளைஞர்களுக்கு முன்னால்.
ம்.
அப்போ அவங்களுக்கு கெட்டது நல்லது அவங்ககிட்ட இருந்து வரும். இவங்ககிட்ட இருந்து எல்லாம் வந்து போயிடுச்சு. ரஜினி சொன்ன டைலாக்ல இருந்து அவர் செஞ்ச ஆக்ஷன் எல்லாம் வந்து போயிடுச்சு. இனி அடுத்த வர்றவங்க வேறு விதமாக செய்வாங்க, அது மக்களுக்கு தெரியணும். புரியுதுங்களா? சும்மா ஒரே குட்டையில் குட்டிச்சுன்னா அந்த ஒரு மீன் தான் கிடைக்கும். குட்டையை நல்லா சமம் பண்ணி இது பண்ணாக்கா இன்னும் இல்லாத மீனெல்லாம் வரும்.
இது அரசியல்லையும் வந்து இப்போ பழைய ஓல்டர்ஸ்லாம் போயிட்டு புதியவங்க வரணும்னு சொல்கிறேன்.
அந்த மாதிரி வரணும். புதிய வந்தால் தான் அது என்ன ஏது அவங்களோட ஏர்மலாச்சல் ஒன்று ஒன்று ஐடியா வரும். இப்போ அமெரிக்கா ஜப்பான்காரன் எடுத்து சின்ன தக்கடை இருக்கிற பொருளை கண்டுபிடிக்கிறான். அவங்கெல்லாம் அந்த மாதிரி ஜென்ரேஷனில் அவங்க ஒரு அதே மாதிரி இங்கே உருவாக்கணும். ஏதாவது ஒரு பொருளை எடுத்தால் அதுலேருந்து இது வருது, இதுலேருந்து இது வருது அப்படின்னு அவங்க வந்தால் தான் தெரியும். இவங்களுக்கு அது முடிஞ்சு போச்சு. இவங்களுக்கெல்லாம் ஒன்லி இருக்கணும், சாப்பிடணும், தூங்கணும், சம்பாதிக்கணும்.
அது அரசியலாக இருந்தாலும் சரி, சினிமாவாக இருந்தாலும் சரி.
சினிமா எந்த ஒரு தொழிலும்
ஆ.
மூத்த உறுப்பினர் அவங்களுக்கு ஓரம் வச்சு அவங்களுக்கு என்ன ஆகும், மூத்த உறுப்பினருக்கு என்ன ஆகும், இந்த கொஞ்சம் உட்காந்துக்கோ, சாப்பிட்டுக்கோ, இந்த அவனுக்கு 1 மாதம் அப்படின்னு ஒரு மூத்த உறுப்பினர் வந்து இளைய உறுப்பினர் அதுக்கு உண்டான ஒரு ஜெனரேஷன் ஒன்று வரும். அப்போ அதுலேருந்து நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கலாம். அதுதான் மக்களுடைய.
ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் இருக்குண்ணா, அது நம்ம சொல்ல முடியாதுல்ல. மக்களாக வந்து ஏற்றுக்கணும் தானே. இப்போ அவர் வந்து வயசாகி போச்சு, தலை சொல்ல வழுக்கு விழுந்துருச்சுன்னா சொல்கிறது கரெக்டு தான். பட் இருந்தாலும் வந்து அவரோட தீவிர ரசிகர்கள் எம்ஜிஆர் மாதிரி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாதிரி சாவர வரைக்கும் உண்ணாவிரதம் இருப்பேன் அவருக்கு அவருக்குன்னு சொல்லிட்டு வாழ்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்களே. அதெல்லாம் நம்ம கொச்சப்படுத்தக்கூடாது. அவங்கவுங்க விருப்பம், நடிக்கிறது நடிக்கிறது அவங்கவுங்க விருப்பம்.
அது இதே அளவுல அரசியலுக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அரசியல்லையும் வந்து வயசானவங்களாம் போயிடணும், புதியவர்கள் வரணும் அப்படின்றாங்களா, அரசியலுக்கு இது பொருந்துமா?
ஆமாம், அரசியலுக்கு இது பொருந்தாது. அரசியலுக்கு வந்து புது ஆட்சி மாறினா நல்லாயிருக்கும்.
புதியவர்கள் வரணும்,
புதியவர்கள் வந்தால் ஏற்றுக்கலாம். குண்டச்சட்டிலே குதிரை ஓட்டுற மாதிரி ஒன்று ரெட்டையில், ஒன்று திமுக, ஒன்று அதிமுக, ஒன்று திமுக, இப்படியே தான் வந்துட்டு இருக்கு. புது மாற்றங்கள் வந்து நல்லாயிருக்கும்.
இளையவர்களே வரணும், இளையவர்கள் வேணும், அல்லது முதியவர்கள்லாம் வேண்டாம், அதாவது வயதானவங்க வேண்டாம், யங்ஸ்டர்கள் வேணும் அப்படின்னு சொல்றீங்களா?
வயசானவங்களும் தேவை. வயசானவங்க வந்து நல்ல கருத்துக்கு வந்து வயசானவங்க வேணும். ஏன்னா வயசானவங்களாம் நம்ம கிடையாது, நம்ம வந்து ஜீரோ தான். அவங்க அனுபவம் தான் நம்ம, அவங்க அனுபவம் பாடம் தான் நம்ம கற்றுக் கொடுக்குறது. பட் இருந்தாலும் வந்து புதிய தலைமுறைக்கு வந்து அரசியல் மாறணும். ரெண்டே பேர் தான் குண்டச்சட்டில் குதிரை ஓட்டுங்க தெரிஞ்சது ரெட்டையில இல்லை உதயசூரியன் இப்படி தான் மாற்றிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடாது. அடுத்த தலைமுறை வந்து மாறி வரணும், யூத்துங்க வரணும், வந்தால் நல்லாயிருக்கும்.
யங்ஸ்டர்ஸுக்கு வாய்ப்பு கொடுத்தாதானே யங்ஸ்டர்ஸ் உள்ள வருவாங்க. பழைய ஆளுங்களாக இருந்துனே இருந்தால் எப்படி அவங்க நடிப்பாங்க?
இப்போ புது முகத்துக்கு வழி இல்லைன்னா இப்போ இவங்க பெரிய ஸ்டார் இருக்கிறதுனால சின்ன பட்ஜெட் படம்லாம் எடுக்க முடியலைங்களே. இப்போ இவர் கூட சின்ன பட்ஜெட் படம் வர்றதுக்குன்னா இப்போ ஒரு 3 மாதம் இவர் படமே போகுது. சின்ன பட்ஜெட் இப்போ புது முகம்லாம் தெரியாமல் போயிடுதுங்களே. இப்போ இவங்களாம் நடிக்காமல் இருந்தாங்கன்னா புது முகங்களுக்கு இப்போ ஒரு புது டேரக்டராக இருந்தாலும் அவங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும். இப்போ ஒரு பெரிய ஸ்டார் படம் வருதுன்னா எப்படி சின்ன படம்லாம் எடுப்பாங்க? எடுக்க முடியாது தானே. இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு அந்த சமயத்தில் ஒரு சின்ன பட்ஜெட் படம்லாம் வந்துன்னா வருதுன்னு தெரியல, போகிறதுன்னு தெரியல. அப்புறம் எப்படி அவங்களுக்குலாம் ஒரு முகம் தெரியும்?
இப்போ அரசியலே அதே அளவுகள் வைக்கிறாங்கல்ல, வயசானவங்களாம் போயிட்டு புதியவர்களா வரணும் அப்படிங்கிறாங்களா?
அரசியல் வேற, படம் வேறங்களே. சினி ஃபீல்டு வேற, அரசியல் வேற. அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவமும் தேவைப்படும், வயசும் தேவைப்படும். சினிமாவில் அப்படி இல்லைங்களே. சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயசு வரைக்கும் தான் நடிக்க முடியும். ஆனால் அரசியல் அப்படி இல்லை. வயசானவங்களாம் எவ்வளோ பண்ணியிருக்காங்க, அது நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது இல்லை.
அது அவரோட திறமை இருக்குது பண்ணுறாங்க. இந்த காலத்தில் வந்து திறமை இருந்தாலும் முன்னுக்கு வரான். அது வயசு எல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லையே. அது ஒரு வயசு இருந்தாலும் ரசிகர் இருக்காங்களா, அவருக்காக பார்க்கறதுக்காக இருக்கிறாங்க. வயசு வந்து ஒரு ஒரு நம்பர் மாதிரி தான். அது எப்படி சம்பாதிக்கலன்னு எவ்வளோ வழி இருக்குது, அவரால் முடியுது பண்ணுறாருன்னு. அதை அவர் வயசாயிடுச்சு நேரமும் இப்போ பார்க்காத இல்லையே, யாருமே போய் பார்க்குறவங்க பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க. அப்போ அதில் நடிக்கிறதுல ஒரு தப்பே இல்லையே.
அது மாதிரி அரசியல்லையும் வந்து பழைய, அதாவது வயசானவங்கலாம் போயிட்டு புதியவர்கள் வரணும் அப்படின்னு சொல்றாங்களா, அது சரியா?
எல்லாமே ஒரு காலம் தானே. வயசானவங்களுக்கு வந்து இருக்கிறாங்க பண்ணுறாங்கன்னா அனுபவம் தானே காரணம். வயசான பேருக்கு ஒரு ஆட்சி நடத்துனாங்கன்னா 4 விஷயம் தெரிஞ்சு பண்ணுறது பெஸ்ட்டு. தெரியாத வந்துட்டு மாட்டின்னு முழிக்கிறத விட பெரியவங்களை அவங்களுக்கு அப்புறம் அவங்க கூட இருந்து அதை கற்றுக்குன்னு அதுக்கப்புறம் வந்து ஆட்சி பண்ணுறது, அரசியலில் வர்றது ஒரு நல்ல இதுதான் அது.
அவர் மோடி கூடவும் போனார், கட்சியில் லேடி கூடவும் போனார். இப்போ கட்சி சுடுகாடு தான் பார்ப்பார். அவர் நடிக்கிறது வேஸ்ட்டு, புரியுதுங்களா? இது ரஜினி விஜய்லாம் முடிஞ்சிச்சு அந்த கட்டம். இதுக்கு மேலே சின்ன சின்ன வளரவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்.
அரசியலே அந்த மாதிரி சொல்றாங்கல்ல, மூத்த அமைச்சர்கள்லாம் இருக்காங்க, அவங்களாம் போயிட்டு இளையவர்கள் வரணுன்றாங்களா, அது சரியா?
உண்மையாக வரணும் தான், வந்தால் நல்லா தான் இருக்கும். ஒரு மாற்றம் வரணும்ல. இன்னமும் தமிழ்நாடு அப்படியே தானே இருக்கு, மாற்றம் இல்லையா? கசப்புறம் கசப்படும் தானே இருக்கிறான், பணக்காரங்க பணக்காரங்கனாங்க தானே இருக்கிறான்.
அதானே இப்போ அரசியலையும் சினிமாவிலையும் ரெண்டுத்துலையுமே இளையவர்கள் வரணும்.
ஆமாம், கண்டிப்பாக வரணும். ஒரு ஜென்ரேஷன் மாறணும்ல. நம்மளும் காலங்காலமாக இப்படி தான் இருக்கிறோம், ஆட்டோ ஓட்டின்னு. இன்னும் ஜனங்க 10 ரூபாய் டிக்கெட்டில் தான் போகுது. அதே மாதிரி ஆட்டோ ஓட்டுற இப்போ 50 ரூபா போகிறோன்னா போட்டி இதுலேயே 10 ரூபாய்க்கும் போகிறவங்கிறான், 5 ரூபாய்க்கும் போகிறவங்கிறான். மானம் கட்டுவனாங்கிறானுங்க. அதில் நேற்றை தான் சொல்கிறதுன்னு ஒருத்தன் போய்க்கிறான்னா அதுலேயும் விட மாட்டானுங்க. இதே தான் அரசு ரஜினி விஜய் எல்லாமே. நம்ம ஒருத்தர் போய்க்கிறான்னா முன்னாடி போன மேலே அதை விட மாட்டாங்க. நம்ம ஆளுங்களும் விட மாட்டானுங்க, அவனுங்களும் விட மாட்டானுங்க. இந்த தமிழ்நாடு எப்போ மாறும்னு தெரியல. எதனா புதுசாக ஒரு முதலமைச்சர் வரணும், அப்போ தான் மாறும்.
தாடி வந்துச்சு பல்லு வந்துச்சுன்னா படம் நடிக்கிறது என்ன சம்பந்தம் இருக்குது? சினிமா
கேட்டால் சூப்பர் ஸ்டார் சூப்பராக இருக்க முடியுமா? இளைஞர் வழி விடணும்ல.
அதுக்கு படம் நடிக்க என்ன சார் சம்மந்தம் இருக்குது? ஒன்றுமே இல்லைல்ல. தாடி பல்லு இல்லைன்னு என்ன படம் எப்படின்னா பல்லு செட்டிங் பல்லு வச்சு கூட நடிக்கலாம். அவர் ரசிகர் வருவா பார்ப்பாங்கல்ல.
அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
அவர் என்ன சொல்றேன்னா, அரசியல்லையும் இதே போலதான் வயசானவங்களாம் போயிட்டு யங்ஸ்டருக்கு வழி விடணும் அப்படின்றாங்களா, அரசியலையும் இது பொருந்துமா?
அதுக்காக பெரியவங்கெல்லாம் விட்டு சின்னவங்க டக்குன்னு படியேறி மேலே ஏறி போயிட முடியுமா? இப்போ நம்மலாம் டக்குன்னு பசங்கெல்லாம் மேலே ஏறி போயிட முடியுமா? அமைச்சராகிட முடியுமா? படிப்படியாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக தரும். வந்த உடனே அரசியல் இளைஞர் சேர்ந்த உடனே அமைச்சர் எம்எல்ஏ போஸ்டிங் கொடுத்துரு சீட்டு கொடுத்துருவாங்களா? நிற்கிறதுக்கு கொடுக்க மாட்டாங்கல்ல. அப்படியே படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக போனால் தான் கொடுப்பாங்க.
அனுபவம் தேவைன்னு சொல்றீங்க.
அனுபவம் தேவை. இப்போ நான் போய் ஒரு கட்சியில் சேர்றோம், திடீர்னு உடனே நமக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்துருவாங்களா? கவுன்சிலர் ஆகணும், நகரமன்ற தலைவர் ஆகணும், அதுக்கப்புறம் எம்எல்ஏ ஆகணும், அதுக்கப்புறம் தான் அமைச்சர் ஆக முடியும். அப்படி தானே போக முடியும். ஒரே அடியாக படிப்படியாக மேலே எப்படி போக முடியும் டக்குன்னு எடுத்தோடனே? அனுபவம் தேவையில்ல கட்சியில் சேரணும்னா.
அது சினிமா வந்தாலும் அரசியலா இருந்தாலும் வயசானவங்க இருக்கணும் அப்படின்னு சொல்ல வரீங்க.
இருக்கும். வயசானவங்க இருந்தால் தான் கொஞ்சம். இப்போ பசங்களெல்லாம் விட்டா காலி பசங்களுக்கு என்ன தெரியும்? இடத்த மட்டும் தானே கவுத்துருவானுங்க. அனுபவம் உள்ளவர் இருந்தால் ஒழுங்காக வழி நடத்துவாங்கல்ல. அதனால அனுபவம் தான் எதுலேயுமே.
இப்போ சினிமா போல அரசியல்லையும் அதே போல சொல்றாங்கல்ல, வயதானவங்களாம் போயிடணும், புதியவர்கள் வரணும், இளையவர்கள் வரணுங்கிறாங்கல்ல, அது எப்படி பாக்குறீங்க?
இவங்க செய்யணும்ல. இப்போ ரஜினியை வயசாகி போச்சுன்றாங்க. இப்போ இதில் வயசானவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்க இளைய தலைமுறைக்கு கொடுக்கணும். அதுதான் இது.
அனுபவம்லாம் வேணும்ல, புதியவர்கள் வந்தா அப்படி செய்ய முடியுமா?
அது இவங்களோட அனுபவம் ஜாஸ்தி. நீங்கள் சாதாரண இதுவாக இருக்கிறவங்களும் இப்போ இதுவாகிடுச்சு, கம்ப்யூட்டர் காலமாகி போச்சு. இப்போ உங்களுக்கு இருக்கிற நாலேஜு எனக்கு அனுபவம் தான் இது, உங்களுக்கு நாலேஜு எனக்கு வராது. அப்படின்றதுனால இளைஞர்களுக்கும் நல்ல திறமையான ஆளுங்க இருக்கிறாங்க, வரலாம்.
சரி,
அது இவங்க போகணும் வெளியில்.
அரசியல் சினிமா ரெண்டுத்துமே வெவ்வேறுன்றீங்க அனுபவம்.
ஆனால் இங்கே அரசியலில் இருக்கிறவனுங்க இவங்க ஒன்றா நம்பர் திருட்டு பசங்க. இவனுங்களே கோடி கோடியாக சம்பாரிச்சிக்கின்னு சும்மா ஒன்றா நம்பர் ஃப்ராடு பசங்க. அதுவும் இந்த கவர்மெண்ட்டு ரொம்ப ஒஸ்ட்டு.
அதெல்லாம் என்ன இருக்குது? அவருக்கு என்ன தோணுதோ அது அவர் பண்ணட்டும். இதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லையே. இதுக்காக வயசாயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு அவர் ஒதுக்கக்கூடாது இல்லையா? அவர் ஒரு ஸ்டார் தானே, நம்ம அவர் வந்து ஒதுக்கக்கூடாது. சூப்பர் ஸ்டார்ன்ற ஒரு பட்டம் ஒன்று எதுக்கு இருக்குது அவருக்கு? அதுதானே கொடுத்துருக்குறோம். வயசாச்சுன்னா அதுக்காக வீட்டில் இருக்கோம் எல்லாரும் வீட்டில் வெளியே அனுப்ப முடியுமா? இல்லை இல்லை. அதுதானா சூப்பர் ஸ்டார்ன்றது அவர் ஒரு கெத்துனா. அவர் வர்றது நல்லது தான். அவர் யங்ஸ்டருக்கு வழி கூறுறது ரொம்ப நல்லது, நல்ல விஷயம்.
இப்போ அரசியல்லையும் அதே போல தான் சொல்றாங்க, வயசானவங்கலாம் போயிட்டு அமைச்சர்கள்லாம் போயிட்டு ஒரு யங்ஸ்டருக்கு இடம் கொடுக்கணும்னு சொல்றாங்க, அது சரியா?
யங்ஸ்டருக்கு இடம் கொடுத்தா நல்லது தானே. நம்ம ஊர் நல்லா இருந்தால் அது நல்லது தானே. யார் வந்தாலும் சரிண்ணா, அது அவங்க நம்ம வரவங்க நம்மளுக்கு நல்லது செஞ்சால் போதுமே. எல்லாம் எதிர்பார்க்கறது யாருன்னா நல்லது பண்ணுவாங்களா, அதுதான் நான் பார்க்குறோம். நல்லது பண்ணால் போதுமே.
அது யங்ஸ்டராக இருந்தாங்கன்னா ஏதாவது மாற்றங்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
யங்ஸ்டர் வந்தால் நல்லது தானே. மாற்றம் நடந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம் இது.
இந்த அரசியல் சினிமா ரெண்டுத்துலையுமே முதியவர்கள் போயிட்டு புதிய வயதானவங்க போயிட்டு இளையவர்கள் வரணுங்கிறத உங்க பார்வையுமா?
ஆமாண்ணா, இளையவர்கள் வந்தாங்கன்னா நாட்டுக்கு வந்தாங்கன்னா ரொம்ப நல்லது பண்ணால் போதும்ண்ணா, மற்றபடி எதுவும் இல்லைண்ணா. வரவங்க அவங்க வேலையை கரெக்டாக பார்த்தா போதும். இது யங்ஸ்டராக இருந்தானே யாராக இருந்தானே நல்லது பண்ணால் யாராக இருந்தாலும் போதும்.
அமைச்சர் duraimurugan சொல்றாரு, ரஜினி எல்லாம் வந்து வயசாயிடுச்சு, பல்லு போயிடுச்சு, தாடி வந்துருச்சு, இப்படிலாம் இருக்கும், வயசானவங்கெல்லாம் ஒதுங்கினா தான் இளையவர்கள் வாய்ப்பு கொடுப்பாங்க, இளைஞர்கள் வருவாங்க அப்படின்றாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இளைஞர்களுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். என்ன காரணம்னா, இப்போ விஜய் ஒரு கட்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்கார்ல, அவர் கண்டிப்பாக 100% ஒரு வாய்ப்பு கொடுத்தே ஆகணும். என்ன காரணம்னா, ஏற்கனவே டிஎம்கே ஏடிஎம்கே இதே மாற்றி மாற்றி தான் வந்துருக்குது. இப்போ புதுசாக ஒரு கட்சி வரும்போது விஜயகாந்த் ஒருத்தர் வந்தார், அவருக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்துன்னு தான் இருந்தாங்க ஜனங்க. ஆனால் அதையும் மீறி அவர் சூழ்நிலை முடிஞ்சு போச்சு.
இல்லை, அதானே இப்போ டிஎம்கேல சில நிறைய பேர் வயசானவங்களாம் அமைச்சர்களாக இருக்காங்க. அவங்கெல்லாம் விட்டுட்டு யங்ஸ்டரா இப்போ உதயநிதி இருக்கிறாரு, இன்னும் நிறைய பேர் சின்ன ஜூனியர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அந்த கட்சிக்குள்ள வாய்ப்பு கொடுக்கணும்னு தான் அவர் சொல்றாரு.
இல்லை இல்லை, அது வாய்ப்பு கிடையாது. டிஎம்கே பொறுத்துக்கு அந்த வாய்ப்பு கிடையாது.
இப்போ duraimurugan சினிமாவுக்கு ரஜினிக்கு சொல்றாரு சார், இப்போ ரஜினிக்கு சொல்றாருல, சினிமாவில் வந்து வயசானவங்க தான் ஆக்கிரமிச்சு கிடக்குறாங்க, நீங்கெல்லாம் போனா தானே சின்ன நடிகர்கள்லாம் மேலே வருவாங்க அப்படின்றாரு. அப்போ அது சரியா?
இல்லை, அது தப்பான விஷயம், தப்பான விஷயம். ஏன்னா காரணம், அவங்க வந்து ஒரு இதுவே கரெக்டாக வந்து சொல்ல மாட்றாங்க. புரியுதா உங்களுக்கு? சொல்கிறது கரெக்டாக சொல்ல மாட்றாங்க. இப்போ நீங்கள் கேட்குற கொஷின் கரெக்டான கொஷின் தான், ஆனால் அது கரெக்டான பதில் அவங்களே யோசனை பண்ணி கேட்டுருந்தோம். அது தப்பான விஷயம்.
பழைய வயசானவங்களாம் போயிட்டு புதுசானவங்க வரணும் அப்படின்றாங்களா, அது சரியா? அது
அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வழி விட்டா தானே இவங்க வருவாங்க. நேற்று பேப்பரே முந்தா நேற்று பேப்பரில் நீங்கள் சொன்னதை போட்டிருந்தான், ஏன் இளைஞர்களுக்கு வாய்ப்பு தரணும்னு போட்டிருந்தான். ஆனால் இவங்க இது பண்ணி இவங்க ஒத்துழைச்சா தானே அது நடக்கும். அது
சினிமாவிலையும் அதே இது பொருந்துமா?
ஆனால் பொருந்தும். பணத்துக்கு ஆசைப்பட்டு இவங்க முன்னால் வரணுமா அவங்க முன்னால் வரணுமான்னு பார்த்தா அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, சான்ஸும் இல்லை.
வயசாச்சு பல்லெல்லாம் கடிச்சுன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. நானே சொல்கிறேன்ல, வயசாச்சுன்னு பல்லு இந்த மாதிரி வரணும்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஓ, அரசியலே அதே போலதான் சொல்றாங்க.
அரசியலுக்கே வரமாட்டார் அவர்.
இல்ல, அரசியல்லையுமே ரஜினி சொல்றாரு, அரசியல்ல திமுக வயசானவங்களா இருக்கிறீங்கல்ல, நீங்கெல்லாம் போனா தானே திமுக கூடிய சின்ன வயசு உள்ளவங்க எல்லாம் மேல வருவாங்க அப்படின்றாங்க. அப்படி சொன்னா சரியானது?
அவங்களுக்கு தான் தெரியும், நம்ம என்ன சொல்ல முடியும் சொல்லு. சின்ன வயசுல வரணும்னா அது அனுபவம் வேணும். பெரியவங்கன்னா கொஞ்சம் வயசானவங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் அனுபவம் இருக்கு. பசங்களுக்கு என்ன தெரிய போகுது? சின்ன வயசுல இருக்கிறவங்களுக்கு ஏதோ வச்சாங்க செய்கிறாங்க, அவங்க சொல்கிறது தான் இவங்க செய்வாங்க.
அவர் ரஜினி வயசாகனா எல்லாருக்கும் தான் வயசாக போகுது. அதனால் என்ன கிடக்குது? அதனால் ஒன்றும் இல்லை. வர்றவங்க சின்ன வயசு வயசு பசங்க வர்றவங்க வரலாம். அவரோட மரியாதை அவர்கிட்ட இருக்குது.
இப்போ அவர் என்னன்னா, இப்போ ரஜினி என்ன சொன்னாருன்னா, அரசியல்ல எல்லாம் வயசான அமைச்சர்கள்லாம் இருக்கிறீங்க, நீங்களாம் போனதுன்னா நீங்களாம் இல்லை, நீங்களாம் வாய்ப்பு கொடுத்ததுன்னா இளைய அமைச்சர்கள்லாம் வருவாங்க அப்படின்றாரு. அது சரியா? அரசியல் மாதிரி ஜூனியர் இளம் வயதினர்கள் வரணும்னு சொல்றது சரியா?
அது அவங்களுடைய தகுதி. அவங்க வர்றதுக்கு அவங்களுடைய தகுதி இருந்தால் அவங்க வரலாம். நீங்கள் வயசானவங்க இருக்கக்கூடாது, இருக்கணுன்றது சொல்லி ஒன்றும் தெரிய போகிறது கிடையாது.
சின்ன வயசாக இருக்கிறவங்க அமைச்சர் ஆனாங்கன்னா நல்ல மாற்றங்கள் நடக்குமா?
அனுபவம் தான் நடக்கும். அனுபவம் இல்லாமல் புதுசாக இருந்தால் நடக்காது, தெரியாது.
இப்போ அனுபவம் உள்ளதுன்னா கொஞ்சம் மூத்தவங்க இருந்தால் தான் நல்லா இருக்கும்னு சொல்றீங்களா?
கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாக நல்லா இருக்கும்.
ஆயிட்டாரு. நீங்க எல்லாம் சினிமா விட்டு போனதுன்னா புதியவர்கள் வருவாங்க அப்படின்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? ரஜினி தொடருமா வேணாமா?
வேணாம்.